தமிழ்நாட்டுடைய எதிர்க்கட்சி தலைவர் யாருன்னு கேட்டா தைரியமா சொல்லுங்க, பிரேமலதா விஜயகாந்த். கோயம்புத்தூர்ல போன அவங்க கேள்விகளை சில எழுப்பியிருக்காங்க. அதை உங்களுக்கு பதிவுக்கு விடுறேன். இன்னைக்கு தொடர்ந்து பல்கலை பாலியல் வழக்குக்கு அப்புறம் பதினாறு குற்றங்கள், அதாவது ஒரு சிறுமியை ஒன்பது பேர் சேர்ந்த சிறுவர்கள் கற்பழிச்சிருக்கிறான். திருவண்ணாமலையில ரெண்டு காவல் குற்றவாளிகள் சேர்ந்து காவலர்கள் சேர்ந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்கான். அடுத்து ஒரு நர்ஸை கற்பழிச்சிருக்கிறான். இன்னைக்கு கோயம்புத்தூர்ல ஒரு பெண்ணை காருக்குள்ள இருந்த பெண்ணை குண்டு கேட்க தூக்கி கற்பழிச்சிருக்கான். இவனோட புகைப்படமெல்லாம் பத்திரிகையில வராது ஏன்? இந்த இவர்கள் மீது கடுமையான தண்டனை ஏன் வழங்கலை? நீதிமன்றமும் சரி, காவல் நிலையங்களும் சரி, அஜித் குமார கடுமையா தாக்கின நீங்க அப்ராணிய ஏன் இந்த கற்பழிப்பு வழக்கில் ஈடுபட்டவங்களை அடிக்கலைன்னு பிரேமலதா விஜயகாந்த் கேள்வி எழுப்பியிருக்காங்க. இவர்கள் புகைப்படம் கூட வெளியில வராதது ஆளுங்கட்சிக்கு சப்போர்ட் ஆனவங்களுடைய பின்புலத்தில் இருக்காங்களான்னு சந்தேகம் வருதுன்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இதெல்லாம் பத்திரிகையில போட மாட்டான் பிரேமலதா விஜயகாந்த்.